ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே சுத்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உலகின் மிக சிறந்த ஸ்டன் நடிகர் நம்பர் ஒன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர் ஜாக்கி சான் அவர்கள் தான். இவருக்கு இணையாக ஸ்டன் பண்ணுறதுக்கு, டூப் போடாமல் ரிஸ்கான ஷாட்டில் நடிக்கிறதுக்கு இவரை விட பெரியவர் அப்படின்னு யாருமே இந்த உலகத்திலே கிடையாது. என்னுடைய அனலிஸ் படி நான் சொல்கிறேன். உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் படி அவர் வேறையாக இருக்கலாம். இவருக்கு பிறகு தான் எந்த நடிகராக இருந்தாலும் சரி, அது அர்னால்டு ஸ்வாஸ்நேக்கராக இருந்தாலும் சரி, சில்வஸ்டர் ஸ்டாலன் இருந்தாலும் சரி, வாண்டேமாக இருந்தாலும் சரி, அல்லது மிஷன் இம்பாசிபிள் நடிகராகிய டாம் குரூஸ் அவரோட இவர் ஸ்டன் காட்சிகளில் ரொம்ப ரொம்ப ரிஸ்கான காட்சிகளில் நடிப்பார் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ ஜாதக ரீதியாக எந்த கிரகம் இவர் மிகப்பெரிய ஸ்டன் நடிகராக உலக புகழ்பெற்ற நடிகராக்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய லக்னம் கும்ப லக்னம். லக்னத்திலே புதன் இருக்கிறதால நல்ல சிந்தனை திறன் மிக்கவர். சினிமாவுக்கு வந்து நடிப்புக்கு சுக்கிரனை சொல்லுவாங்க, அதே டெக்னிக்கல் விஷயங்களுக்கு புதனை தான் சொல்லுவாங்க. ஸோ இவர் பேசிக்காக சிறந்த டெக்னீஷியன். கேமரா எப்படி வைக்கணும், எந்த ஆங்கிள் வைக்கணும், எங்கேருந்து ஜம்ப் பண்ணி குதிக்கணும், எப்படி காமெடியாக பேசினா ரசிகர்களுக்கு, அதாவது வெறும் ஃபைட் மட்டும் இருந்தால் போர் அடிச்சிடும், ஃபைட்டோடு சேர்த்து காமெடியும் கலந்து மிக்ஸ் பண்ணி ரசிகர்களுக்கு வந்து அந்த ரெண்டு ரெண்டரை மணி நேரம் சீட்லேயே கட்டி போடணும். அப்படிப்பட்ட ஆற்றல் இவருக்கு சிறப்பாக இருக்குது. காரணம் புதன் லக்னத்தில் இருக்கார், ரெண்டாம் வீட்டில் சூரியன். அதனால் அரசாங்க வழியில் செல்வாக்கு, ஆதாயம், சலுகைகள், வெகுமதிகள், பாராட்டுதல்கள் உலகம் ஃபுல்லும் இவருக்கு இருக்குது. மூணில் சுக்கிரன், தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இருக்குது. நாலில் குருவும் சந்திரனும் சேர்ந்து கஜகேசரி யோகம். சந்திரபவன் கூட, அதாவது உச்சபட்ச உச்சபலன் பெற்ற சந்திரன் குருவோடு சேர்ந்து கஜகேசரி யோகம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால் மிகப்பெரிய தனலாபம், உலக புகழ்பெற்ற யோகம், வேர்ல்டு வைடாக பிரபலமாகக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குது. அஞ்சில் கேது, அதனால் புத்திர வழியில் இவருக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இவருடைய சன் வந்து போதைப் பொருள் யூஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட பேர் இவருக்கு வாங்கி தந்தார். பாக்கியஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் உச்சம். ஒருவருக்கு நீண்ட ஆயுள் வேணும், எவ்வளோ பெரிய ரிஸ்கான காட்சியில் நடித்தாலும் அவருக்கு பெரிய அளவில் உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் அவருக்கு நீண்ட ஆயுள் வேணும் அப்படின்னா சனி பகவானுடைய கருணை இல்லாமல் இதெல்லாம் நடக்கவே நடக்காது. சனீஸ்வர பகவான் உச்சபலம் பெற்றாவே அவங்களுக்கு நீண்ட ஆயுள், எத்தனை கண்டம் வந்தாலும் தாங்கக்கூடிய ஒரு சக்தியை சனீஸ்வர பகவான் தருவார். உதாரணத்துக்கு சொல்லலாம், கலைஞர் எவ்வளோ போராட்டத்தில் இருந்தார், அவரை அடித்து இழுத்து எடுத்து போனாங்க. அப்போ கூட அவருக்கு உயிர் பிரியலை.
இப்போதைய சிஎம் டாய்லெட்டில் அடைச்சி வச்சாங்க அவரை. மிசா சட்டத்தில் அவர் மிதி மிதின்னு மிதித்து அவரை வந்து டாய்லெட்டில் போட்டுலாம் அடைச்சி வச்சாங்க எதிர்கட்சி சேர்ந்தவங்களாம். அப்போ கூட அவருக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் வரல. எதுக்கு சொல்கிறேன்னா, சனீஸ்வர பகவானின் அருளாசை பெற்றவங்க மிகப்பெரிய போராட்ட குணமுடையவங்களாக இருப்பாங்க. எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. தைரியமாக எந்த ஒரு காரியத்திலுமே துணிஞ்சு ஈடுபடுவாங்க. பொதுவாக சொல்லப்போனால் சனீஸ்வர பகவான் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் ஃபைனலாக வெற்றியும் தருவார். அதே போல் லாபஸ்தானத்தில் செவ்வாய் ராகுவும் சேர்ந்துருக்காங்க. லாபஸ்தானத்தில் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துருந்தால் பயங்கர டேரு. நூறு அடுக்கு பில்டிங்லேருந்து கூட தைரியமாக குதிப்பார். குறிப்பாக ஹூவாமை படத்தில் மிகப்பெரிய பில்டிங் இது, கிட்டத்தட்ட நூறு அடி நூறு அடுக்கு இருக்கும் அது. அதிலேருந்து குதிப்பார். ஒரு சின்ன கயிறை மட்டும், சேஃப்டி கயிறு மட்டும் கட்டிட்டு இடுப்பில் கட்டிட்டு அங்கேருந்து அப்படியே குதிப்பார். அந்த கயிறு கட்டினதை வந்து ஆன் the சீனில் காமிக்க மாட்டாங்க. ஆனால் ஆஃப் the ரெக்கார்டில் ஆஃப் the சீனில் வந்து அவருக்கு சின்ன சேஃப்டிக்காக கயிறு கட்டியிருந்தார். ஆனால் அது மிகப்பெரிய சேஃப்டிலாம் கிடையாது. தைரியமாக இவர் தன்னுடைய ஓன் ரிஸ்கில் தான் அது நடித்தார். ரொம்ப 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 ரிஸ்க்கான விஷயம். என்ன தான் கயிறு கட்டினாலும் அங்கேருந்து ஸ்லிப்பாக இருந்தால் அவ்வளோதான், ஸ்ட்ரைட்டாக பரலோகம் தான். ஆனால் தைரியமாக அந்த ஷார்ட்டில் நடித்தார். ஹோமை முடிஞ்சால் இப்போ கூட பாருங்கள் யூடியூப்பில், பயங்கரமாக இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து மயிர் கூச்செறியும். அந்தளவுக்கு மிகப்பெரிய ரிஸ்க்கான ஷாட் அது. அந்த சீனில் நடிச்சிருக்காரு. ஒரு மலையிலேருந்து அப்படியே அதுக்கு பக்கத்தில் பறந்துட்டுருக்க ஹெலிகாப்டரில் தாவுவார். பில்டிங்லேருந்து ஹெலிகாப்டரில் தாவுவார். ஃப்ளைட்லேருந்து குதிப்பார். அதே மாதிரி ஒரு ஃப்ளைட்லேருந்து ஒரு மலையிலேருந்து இன்னொரு பாராஷூட் மேலே குதித்து அதுக்கு பிறகு லேண்ட் ஆவார். இப்படி பல ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஷாட்டில் நடி நடிச்சிருக்காரு. ஓடிட்டுருக்கிற மிகப்பெரிய டிராக்டருக்கு அடியில் பூந்து வர்றதெல்லாம் பயங்கர ரிஸ்க்கான சீன், ரிஸ்க்கான ஷாட்டு. அதெல்லாம் எப்படி நடித்தாருன்னு இப்போ பார்த்தா கூட நமக்குலாம் பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். பெரிய அளவில் டெக்னாலஜி வளராத அந்த காலகட்டத்தில், அதாவது எயிட்டிஸ் காலகட்டத்திலே இது மாதிரி ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஷாட்லாம் நடிச்சிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆக்டர் ஜாக்கி சான் அவர்கள். அந்த தைரியத்துக்கு மிக முக்கிய காரணம் சனீஸ்வர பகவான் உச்சம். அதாவது எவ்வளோ காயம்பட்டாலும் உயிர் போல, வெறும் தைரியம் மட்டும் இருந்தால் போதாது, சனீஸ்வர பகவானுடைய அருளாசி தேவை. அப்போ தான் உயிர் போகாது. இல்லைன்னா சும்மா ஒரு அஞ்சு படிக்கட்டு மேலேருந்து குதிச்சாவே சில பேர்லாம் செத்து போயிடுறாங்க. காரணம் சனி பகவானுடைய அருளாசி இல்லை. அதே இவர் வந்து விமானத்திலேருந்து குதிச்சும் கூட உயிரோடு இருக்கார். காரணம் சனீஸ்வர பகவானுடைய அருளாசி இருக்குது. அதே போல் செவ்வாய் ராகுவும் சேர்ந்தால் பயங்கர தைரியம், டேர் நம்பர் ஒன். இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப தைரியமானவங்க, போராட்ட தலைவர்கள், எவ்வளோ பெரிய ரிஸ்க்கான விஷயக்கும் விஷயத்துக்கும் பயப்படாமல் தன்னுடைய காரியத்திலே கண்ணாக இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஸ்டன் நடிகர்கள் எல்லாத்துக்குமே இந்த செவ்வாய் ராகுவும் சேர்ந்துருக்கார். செவ்வாய் ராகுவும் சேர்ந்தாவே டேர் தான். செவ்வாயும் ஒரு தைரியமான ஆள், ராகுவும் பயங்கர போல்டான ஆள். ரெண்டு பேரும் சேர்ந்தால் என்ன ஆகும்? நூறாவது மாடியிலேருந்து குதிப்பாங்க, ஒரு பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங் தாவாங்க, ஃப்ளைட்லேருந்து டைவ் அடிப்பாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க.
தான் பேர் எடுக்கணும், அவ்வளோதான். இந்த உலகத்தினுடைய கவனத்தை அட்ராக்ட் பண்ணணும், கவனத்தை ஈர்க்கணும், அது மட்டும்தான். மற்றபடி உயிரெலாம் அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. என்ன சொல்லப்போனால் ஜாக்கி சான் சாருக்கு வந்து இன்சூர் பண்ணுறதுக்கே யாருமே அலோவ் பண்ணல. அதாவது இன்சூரன்ஸ் அதிகாரிங்களாம் உங்கள் படத்துக்கு சரி உங்களுக்கு சரி இன்சூரன்ஸ் தர மாட்டோம், ஏன்னா பிரச்சனை ஆச்சுன்னா இன்சூரன்ஸ் வந்து க்ளைம் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பார்த்துங்க இவர் எந்த அளவுக்கு ரிஸ்கான சீனில் நடிச்சிருப்பார் அப்படின்னு. ஸோ இவருடைய ஜாதகம் மிக மிக உயர்வான ஜாதகம். அதே போல் சுக்கிரனை சனீஸ்வர பகவான் பார்த்ததும் ஒரு மிகப்பெரிய யோகம். குரு சந்திரனோடு சேர்ந்து கஜகேசரி யோகம். இந்த யோகம் தான் இவரை உலக புகழ்மிக்க ஒரு விவிஐபியாக ஆக்கியது. உலகத்தினுடைய எந்த நாட்டில் போய்ட்டும் ஜாக்கி சான் சொன்னால் தெரியும். அதற்கு மிக முக்கிய காரணம் குரு சந்திரன் சேர்ந்து கஜகேசரி யோகம். அதே போல் சுக்கிரனை சனீஸ்வர பகவான் பார்த்தது கலைத்துறையில் மிகப்பெரிய சாதனையாளர் யோகம். செவ்வாய் ராகுவும் சேர்ந்து மிகப்பெரிய தைரியம் தன்னம்பிக்கை விடாமுயற்சி தந்த யோகம். லக்னத்தில் புதன் இருக்கிறது நல்ல டெக்னீஷியன் ஆகக்கூடிய யோகம். இப்படி பல யோகங்கள் சேர்ந்து திரு ஜாக்கி சான் அவர்களை உலக புகழ்மிக்க ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆக்கியது. இவரது பேர் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கிற வரைக்கும் என்றென்றைக்கும் இவரது பேர் நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.